தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு, ஆமாம், மூலைக்கு மூலைக்கு கிடைக்கக்கூடிய கஞ்சா, 24 மணி நேரம் ஆறாக ஓடுற சாராயம், இதனால் பார்த்தீங்கன்னா மூலைக்கு மூலை கொலைகள், தினந்தோறும் கொலைகள் நடக்காத இடமே கிடையாது. அவ்வளோ கொலைகள் நடந்துக்குது. கனிம வள கொள்ளை, ஆற்று மணலை கொள்ளை, இயற்கை வளங்கள்லாம் சுரண்டுறது, அதுக்கப்புறமா பார்த்தா மின்சார கட்டண உயர்வு, பால் விலை கட்டண உயர்வு, ஆமாம், சமீபத்தில் இப்போ சுங்கச்சாவடி கட்டணம் உயர்ந்திருக்குது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஆயிரத்துக்கணக்கான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனையை பற்றிலாம் ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ இல்லை சட்டமன்ற உறுப்பினரோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோ ஒருத்தர் கூட வாயை திறந்து பேச மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நீலகிரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர், அவர் வாக்களித்து சரி பாராளுமன்றம் போயிட்டு நம்ம பாராளுமன்ற தொகுதி வளர்ச்சிக்காக பேசுவார்னு அந்த மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா, அவர் கட்சி மீட்டிங்கில் நினைக்கிறேன் என்ன பேசுகிறாரு, நீங்கள் உங்கள் அம்மா அப்பாக்க விபூதி வச்சா வச்சுங்க, ஆனால் திமுக கரை வேட்டி கட்டின்னு விபூதி வைக்காதீங்க, கயிறு கட்டாதீங்க, ஏன்னா நம்மளும் சங்கிக ஆகிடுவோன்றாங்க. இது எனக்கு ஒன்றுமே புரியல. நாட்டில் இது இப்போ இது இது அதாவது நீ கயிறு கட்டி, இவர் சொல்கிற மாதிரி கயிறு கட்டாமல் திமுக கட்டி கயிறு கட்டாமல் இருந்தால் இப்போ தமிழ்நாடு செல்வ செழிப்பாக ஆகிட போகுது, பாலாறும் தேனாரும் ஓட போகுது. இல்லை இந்த இது ஒரு ஒரு இது சொல்லாங்க, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இந்த இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்ற மாதிரி இங்கே என்ன மாற்றம் வந்துட போகுது? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஒரு இடம் இங்கே மாற்றம் வரப்போகிறது கிடையாது. அதாவது மக்களும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அன்னைக்கு சூழ்நிலைக்காக ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி ஒரு வாக்களிச்சதோட விளைவு தான் இப்படிலாம் பேச வைக்குது. இதே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ இந்த ஆ.ராசா வந்து தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி கயிறு கட்டாதீங்க, திமுக வேட்டி கட்டின்னு கயிறு கட்டாதீங்க, விபூதி வைக்காதுன்னு சொல்ல முடியுமா? அதே பாராளுமன்ற உறுப்பினர் அந்த பேசும்போதே நீங்கள் திமுக கரை வேட்டி கட்டிங்கன்னு கிறிஸ்துவத்தை வழிபடுறவங்க சிலுவை போடாதீங்க, இஸ்லாத்தை வழிபடுறவங்க குல்லா போடாதீங்கன்னு பேச முடியுமா? இதை அந்த பின்னாடி உட்காந்து கை தட்டுறான் பாருங்களா, அவங்கள என்னதான் அவனுங்களை சொல்றது? அவனுக்கு அப்போ என்னதான் சொல்ல வரானுங்க பின்னாடி இருக்கிறவனுங்க? அதாவது அந்த தலைவருக்கு பேசினா உற்சாகம் பண்ண இவனுக்கு பின்னாடி இருந்து கை தட்டுறானுங்க. ஏன்னா இதெல்லாம் நாட்டுக்கான வளர்ச்சியா? மதம்ன்றது அவங்கவுங்க.
ஆனா நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆணு தெரியாது. எனவேதான் சொல்றேன், சாமி கும்பிடுங்க. உங்களோட தாயாருக்கோ அப்பாவும் விபூதி வச்சு வச்சீங்க.
எல்லாம் குடிச்சிருங்க, சாப்பிட்டு வச்சிருங்க. திமுக வேட்டியை கட்ட ஒரு அரசியல் முடிவாங்க.
அவங்க தனிப்பட்ட நம்பிக்கையை சார்ந்த விஷயம். அவன் ஒருத்தன் விபூதி வைக்கிறான், கயிறு கட்டுறான்னா அவனோட மதத்தில் பின்பற்றுறது. இஸ்லாத்தில் இருக்கிறவன் இது குல்லா போடுறான்னா அவங்களோட இஸ்லாத்தில் வழிபடுற முறை. அதேமாரி கிறிஸ்துவத்தை வழிபடுறவங்க சிலுவை போடுறாங்கன்னா அது அவங்களோட வழிபாட்டு முறை, அவங்களோட நம்பிக்கை. நீ வந்து கயிறை கட்டாதீங்க, சங்கியாக மாறிடுவோன்னு சொல்லிட்டு ஒரு இந்து நம்பிக்கையை மட்டும் கொச்சைப்படுத்தி பேசுகிற நீ மற்ற மதத்தையும் சொல்ல ஏன் சொல்ல மாட்ற? அப்போ இதையே தேர்தலுக்கு முன்னாடி இவங்க சொல்ல முடியுமா? இல்லை அடுத்த தேர்தல் வரும்போது தான் உன்னால் தான் சொல்ல முடியுமா? இதனால் நாட்டுக்கு எதனா வளர்ச்சி வரப்போதா? இதனால் நாட்டுக்கு முக்கியமான செய்தியை இப்படி ஒரு பேச வர்றது. உன் தொகுதியில் போய் பாரு, ஆயிரத்துக்கணக்கான பிரச்சனை இருக்கும். அதை பற்றி பேசவும் மாட்டேன், அதில் நல்லதும் செய்யவும் முடியாது, அது செய்யவும் தெரியாது. என்ன தெரியும்? என்ன ஏதோ மக்கள் கூட்டணியினால அங்கே போய் நின்ன மக்களும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டாங்க. ஸோ மக்கள் இன்னைக்கு அவங்க தலையில் அவங்களே மண்ணவாரி போட்டுக்கினாங்க. அதாவது அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்களை சொல்கிறேன். அதாவது ஒரு மக்கள் வந்து உனக்கு வந்து பாராளுமன்றம் தேர்ந்தெடுத்துக்கிறாருன்னா நீங்கள் திமுக மட்டும் எம்பி கிடையாது. அந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற பிஜேபியிலேருந்து, ஏடிஎம்கேலேருந்து, நாம் தமிழர் கட்சியிலேருந்து, பாமக கட்சியிலேருந்து எல்லா கட்சிக்கான இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி தான் நீ. எனக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும்தான் நான் எம்பியாக செயல்படணும். ஓட்டு போட்ட மக்களுக்கே நீ எம்பியாக செயல்படல, அது வேற கதை. இருந்தாலும் மக்களுக்காகவாச்சும் ஏதோ 100% ஒரு 20% செஞ்சுருக்காரு, 30% செஞ்சுருக்காருன்னா ஒன்றுமே கிடையாது, ஜீரோ தான். இதெல்லாம் விட்டுட்டு நாட்டுக்கான வளர்ச்சியை பற்றி பேசாமல் கயிறு கட்டக்கூடாது, நீங்கள் சாமி கும்பிடாதீங்க, இதெல்லாம் என் பெரியார் வந்து இதெல்லாம் சொல்லலை, பகுத்தறிவோட யோசிங்கன்றது முழுக்க முழுக்க ஒரு மதத்தை சார்ந்து பற்றி பேசி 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 என்ன பலன் நடக்க போகுது? இதெல்லாம் விட்டுட்டு இனிமேலாச்சும் வரக்கூடிய இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சமாச்சும் அந்த தொகுதியில் தேர்ந்தெடுத்த மக்களுக்காச்சும் சில விஷயங்களை செஞ்சால் நல்லா இருக்கும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். இனியாச்சும் இந்த மாதிரி பேச்சையை இவருக்கு மேலே இருக்கிற உயர்மட்ட தலைவர்களாச்சும் இதை கண்டிக்கணும்னு கேட்டிருக்கேன். இதுலேயும் சில பேர் முட்டு கொடுக்க வருவாங்க. அது சாதாரண முட்டு இல்லை, மரண முட்டாக இருக்கும். அவரோட கட்சி கருத்து கிடையாது, சொந்த கருத்துன்னுவாங்க. இதை இந்த இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச எவன் கட்சி எவன் சொன்னான்னு தெரில. ஆவனா இது ஒரு முட்டு கொடுக்கறது இருக்கும். இது அவரோட சொந்த கருத்து, இது கட்சியோட கருத்து இல்லை. அது திமுக கரவெடி கட்சின்னு பேசுகிறோம், அப்போ சொந்த கருத்து இல்லாத என்ன கருத்து? அப்போ இது வாடகை வாய் தான் சொல்லணும். வாய் வாடகை விட்டுட்டா எப்படி வேணா பேசிக்கும் அப்படின்ற கதையாக தான் போகணுமா என்னன்னு தெரில.